வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். விண்வெளி மற்றும் பாதுகாப்பு நிறுவனமான Israel ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் IAI அதன் இந்திய துணை நிறுவனமான ஏரோஸ்பேஸ் சர்வீசஸ் India ASI என்ற பெயரில் புதுடில்லியில் திறந்துள்ளது. இந்திய அரசின் மேக் இன் India பார்வையுடன் IAIயின் வலுவான ஒத்துழைப்பின் வலுவான நிறுவனமாக ASI திறப்பு உள்ளது. இந்திய ஆயுதப்படைகளுக்கான மேம்பட்ட அமைப்புகளை உருவாக்கி ஆதரிப்பதில் IAI மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO இடையேயான வலுவான கூட்டாண்மைக்கான அர்ப்பணிப்பையும் இது காட்டுகிறது. ASI இந்திய நாணயத்தில் வர்த்தகம் செய்ய போகிறது. அதனால் இந்த நிறுவனத்தின் மூலம் நடக்கும் இந்திய Israel கூட்டு வேலைத்திட்டங்களுக்கான திட்ட மதிப்பீடுகள் இந்திய நாணயத்திலேயே இருக்கும். ASI நிறுவனம்தான் முழு நடுத்தர தூர மேற்பரப்பு விமான ஏவுகணை MRSAM அமைப்புக்கான ஒரே அங்கீகரிக்கப்பட்ட OEM-இன் தொழில்நுட்ப பிரதிநிதியாகும். MRSAM என்பது ஒரு மேம்பட்ட மற்றும் புதுமையான வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு. இது பல்வேறு விமான தளங்களுக்கு எதிராக இறுதி பாதுகாப்பை வழங்குகிறது. இது இந்திய இராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படை ஆகியவற்றால் பயன்படுத்தப்படுகிறது. இதன் கணனியில் மேம்பட்ட கட்ட வரிசை ரேடார், கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு, மொபைல் லான்ச்சர்கள் மற்றும் மேம்பட்ட RF தேடல் கொண்ட இடைமறிகள் ஆகியவை அடங்கும். MRSAM இந்திய படைகளுக்காக IAI மற்றும் DRDO ஆகியவற்றால் கூட்டாக உருவாக்கப்பட்டுள்ளது. Israel ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் IAI என்பது இஸ்ரேலின் முக்கிய விண்வெளி மற்றும் விமான உற்பத்தியாளர். இராணுவ மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக விமான மற்றும் விண்வெளி அமைப்புகளை உருவாக்குகிறது. சுமார் 14,000 பணியாளர்களை வைத்திருக்கிறது. IAI என்பது Israel அரசுக்கு சொந்தமானது. IAI civil விமானங்கள், ஆளற்ற விமானங்கள், போர் விமானங்கள், ஏவுகணை ஏவியானிக்ஸ், வான் பாதுகாப்பு சாதனங்கள் மற்றும் விண்வெளி அடிப்படையிலான அமைப்புகளை வடிவமைத்து உருவாக்குகிறது, உற்பத்தி செய்கிறது மற்றும் பராமரிக்கிறது. IAIயின் முக்கிய கவனம் பொறியியல், விமானம் மற்றும் உயர் தொழில்நுட்ப மின்னணுவியல் ஆகும். இருப்பினும் இது தரை மற்றும் கடற்படை படைகளுக்கான இராணுவ அமைப்புகளையும் உற்பத்தி செய்கிறது. இந்த தயாரிப்புகளில் பல இஸ்ரேலிய பாதுகாப்பு படை IDFஇன் முக்கிய தேவைகளை மையமாக கொண்டவை. இந்த நிறுவனத்தின் தயாரிப்புகளில் சிலவற்றை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உதாரணமாக அரோ பாலிஸ்டிக் எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பு, பராக் மேற்பரப்பில் இருந்து வான் ஏவுகணை, கேப்ரியல் ஆகாயத்திலிருந்து மேற்பரப்பு, மேற்பரப்பில் இருந்து மேற்பரப்பு கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை, Iron Dome அனைத்து வானிலை வான் பாதுகாப்பு சாதன அமைப்பு ஆகியவை IAIயின் முக்கிய தயாரிப்புகள். IAIயின் தலைவர் மற்றும் CEO Boaz Levy கூறிய போது, தன்னம்பிக்கைக்கான இந்தியாவின் மேக் இன் India பார்வையினை நோக்கிய முதல் முக்கிய மைல்கல்லாக ASIயினை பெருமையுடன் முன்வைக்கிறது. India மற்றும் இஸ்ரேலின் கூட்டாண்மை அதிநவீன சாதனைகளை கண்டுள்ளது.
இந்த வளர்ச்சியும் மேம்பாடு நமது இரு நாடுகளும் IAIயின் தொழில்நுட்பத்தையும் பாதுகாப்பு துறையில் India வின் திறமையையும் நிபுணத்துவத்தையும் வளர்க்கும் போது வரலாற்றை உருவாக்கும். கடந்த 30 ஆண்டுகளில் சில சமீபகால தொழில்நுட்பங்களில் ஒத்துழைத்து எங்கள் இந்திய கூட்டாளர்களுடன் IAI நெருக்கமாக பணியாற்றியுள்ளது. ஏரோஸ்பேஸ் சர்வீசஸ் India ASIயின் தலைமை நிர்வாக அதிகாரி டேனி லாபர் எங்கள் புதிய ASI அலுவலகம் அந்த உறுதிப்பாட்டை மேலும் அதிகரிக்க அனுமதிக்கும் என்று கூறினார். India வில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள ASI நிறுவனம் சுமார் 50 பணியாளர்களை வைத்திருக்கிறது. இவர்களில் 97% இந்தியர்கள். டெல்லியை தலைமையிடமாக கொண்டு ASIயின் மூலோபாய ரீதியாக அமைந்துள்ள கிளைகள் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் அதன் சேவைகளை விரிவுபடுத்தி நாடு தழுவிய கவரேஜ் மற்றும் வாடிக்கையாளர் திருப்திக்கான அதன் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தும். அதன் புதிய வசதிகளோடு ASI பழுது பார்ப்பு மற்றும் சேவை நடவடிக்கைகளுக்கான திருப்ப நேரத்தை கணிசமாக குறைக்கிறது. எங்கள் மதிப்புக்குரிய வாடிக்கையாளர்களுக்கு விரைவான மற்றும் திறமையான ஆதரவை உறுதி செய்கிறது. கூடுதலாக உள்நாட்டில் செயற்படுவதன் மூலம் சேவைகள் மற்றும் பழுதுபார்ப்புகளின் செலவை குறைப்பதில் ASI உறுதி பூண்டுள்ளது. அதன் மூலம் அதன் மதிப்புமிக்க வாடிக்கையாளர்களுக்கு உறுதியான பலன்களை வழங்குகிறது என்றார்.